அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம ஒரு நல்ல விஷயத்த பத்தி பேச போறோம்ப்பா. நம்ம மனசுக்குள்ள ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல, அத பத்தி தான். அது என்னன்னா, தண்ணிய விக்கலாமா கூடாதா? இது பத்தி நம்ம islam என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வழியாகவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வழியாகவும் நமக்கு ஒரு அழகான வழியை காட்டியிருக்காங்கப்பா. என்னன்னா, தேவைக்கு மிஞ்சிய தண்ணீரை விற்பது கூடாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் 2925. அப்படியே தேவைக்கு மிஞ்சிய தண்ணீரை பிறர் பயன்படுத்துவதை தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி 2353. இப்ப யோசிச்சு பாருங்கப்பா, நம்ம கிட்ட ஒரு கிணறு இருக்கு, இல்லாட்டி ஒரு போர்வெல் இருக்குன்னு வைங்க. அதுல நமக்கு தேவைக்கு மேல நிறைய தண்ணி ஊறிக்கிட்டு இருக்கு. இந்த தண்ணிய நாம விக்க கூடாது, மத்தவங்க வந்து எடுத்துட்டு போனா தடுக்கவும் கூடாதுன்னு நம்ம மார்க்கம் சொல்லுது. சரி, அப்ப இப்ப நாம பாக்குறோமே, லாரியில தண்ணி ஏத்திட்டு வர்றாங்க, மினரல் வாட்டர்னு பாட்டில்ல வாங்கி குடிக்கிறோம். இதெல்லாம் தண்ணிய விக்கிற மாதிரி வராதா? இது தப்பா? இதுதான் நம்ம மனசுல எழும்புற பெரிய கேள்வி இல்லையாப்பா? மேலோட்டமா பார்த்தா அட ஆமாப்பா, இதுவும் தண்ணிய விக்கிற மாதிரி தான் இருக்கேன்னு தோணும். ஆனா அங்கதான் ஒரு சின்ன நுணுக்கம் இருக்குதுப்பா. இஸ்லாத்தோட அழகே இந்த நுணுக்கங்கள்ல தான் இருக்கு. உண்மையில இது தண்ணீரை விக்கிற குற்றத்துல சேராதுப்பா. ஏன் தெரியுமா? ஒரு லாரியில தண்ணி ஏத்திட்டு வர்றாங்கன்னு வைங்க, அந்த தண்ணிய அப்படியே கொண்டு வந்து விட முடியாதுல்ல. அந்த லாரிய ஓட்டிட்டு வர்றதுக்கு டீசல் வேணும், டிரைவருக்கு கூலி கொடுக்கணும், லாரிய பராமரிக்கணும். முதல்ல அந்த வண்டிய வாங்கவே ஒரு பெரிய முதலீடு போட்டிருப்பாங்க. இந்த செலவுக்காகத்தான் அவங்க காசு வாங்குறாங்கப்பா. அதே மாதிரி மினரல் வாட்டர் பாருங்க, சாதாரணமா கிடைக்கிற தண்ணிய அப்படியே பாட்டில்ல நிரப்பி கொடுக்க முடியுமா? முடியாதுல்ல. அதை சுத்தப்படுத்தணும், கிருமியெல்லாம் அழிக்கணும், சுவைய மேம்படுத்தணும். அதுக்குன்னு பெரிய மெஷின் வேணும், கரண்ட் செலவாகும், ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், காசு வாங்குறாங்கப்பா. தண்ணியோட விலைய அங்க யாரும் விக்கல. இந்த விஷயத்தை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் சொல்றேன், கேளுங்கப்பா. நம்ம கிட்ட ஒரு கிணறு இருக்குதுன்னு வைங்க, அதுல நமக்கு தேவைக்கு மேல தண்ணி இருக்கு. ஒருத்தர் வந்து, அப்பா எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும், நான் வந்து இறைச்சி எடுத்துக்கிறேன்னு கேக்குறப்போ அவர்கிட்ட டேய் காசு குடுடான்னு நாம கேட்டா அதுதான் தண்ணிய விக்கிற மாதிரி வரும். அது தவறான விஷயம். ஆனா அவரே வந்து, அப்பா எனக்கு தண்ணி வேணும், நீங்க கொஞ்சம் இறைச்சி தருவீங்களான்னு கேக்குறப்போ நாம இறைச்சி தந்தா அந்த இறைச்சி தந்த கூலிக்காக நாம காசு வாங்கலாம். அது குற்றமாகாதுப்பா. ஏன்? ஏன்னா அங்க நாம தண்ணிய விக்கல, அந்த தண்ணிய இறைச்சு கொடுத்தோம் பாருங்க. அந்த உடல் உழைப்புக்காகவும் அந்த சேவைக்காகவும் தான் காசு வாங்குறோம். இந்த சின்ன வித்தியாசத்தை நாம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு எந்த குழப்பமும் வராதுப்பா. islam எத்தினி அழகா தெளிவா எல்லாத்தையும் சொல்லி இருக்குது பாருங்க. தண்ணிங்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய அருள், அதை வியாபாரம் பண்ண கூடாதுங்கிறது தான் மார்க்கத்தோட போதனை.